அன்பு நேயர்களே வணக்கம். பொன்னுக்கு நிகரான புதன், அந்த புதன் என்றைக்கு வருகிறதோ அன்றைக்குத்தான் கன்னியா மாதமான புரட்டாசி மாதம் துவங்குகின்றது. அதாவது வருகின்ற புதன்கிழமை நமக்கு புரட்டாசி மாத பிறப்பு. இந்த புரட்டாசி மாத பிறப்பை வந்து ஷடசீதி புண்ணிய காலம் என்று சொல்லுவார்கள். அதாவது சிவ வழிபாடு செய்ய வேண்டிய ஒரு மாதம், ஒரு நேரம் என்று சொல்வார்கள். இதே போலவே பிரம்மாவுக்கு வந்து ஒரு மாதங்கள் வைத்திருக்கிறார்கள், விஷ்ணுவுக்கு ஒரு மாதம் வைத்திருக்கிறார்கள். அதில் இந்த புரட்டாசி மாதம், புரட்டாசி மாதம் பெருமாளுக்குரிய மாதமாக இருந்தாலும் இந்த மாதப்பிறப்பை ஷடசீதி புண்ணிய காலம் என்று எப்படி அந்த சடாமுடி தரித்த அந்த சிவனாருக்குரிய மாதமாக அந்த பன்னிரண்டு மாதங்களையும் இந்த மூன்று பேருக்கும் பிரித்து வைத்திருக்கிறார்கள். அதிலே சிவனாருக்கு உரிய நாள் அன்றைக்கு மாத தர்ப்பணம் செய்ய வேண்டும். அன்றைக்கு முன்னோர்களை நினைத்து மாத தர்ப்பணம் செய்ய வேண்டிய நாள். சாதாரணமாகவே பார்த்தீங்கன்னா நமக்கு மகாலயம் வந்துடுறதால எல்லா தர்ப்பணங்களும் இதிலே இணைந்து விடுகின்றது. இதில் நமக்கு இந்த ஷடசீதி புண்ணிய காலம் என்பதாலே அன்னைக்கு பார்த்தீங்கன்னா மாலையிலே சிவன் கோயிலுக்கு சென்று விளக்கு போட்டு வணங்கி வருவதென்பது சாலச் சிறந்தது. இன்றைக்கி வேற என்ன விசேஷம் அப்படின்னு நினச்சி பார்த்தா, மதுரையில் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பான முறையில் நவநீத கிருஷ்ணன் கோயிலில், மேல மாசி வீதியில் இருக்கக்கூடிய நவநீத கிருஷ்ணன் கோயிலில் ரொம்ப சிறப்பான இந்த கோகுலாஷ்டமி விழா நடைபெற்று வருகின்றது. அதில் இன்னைக்கு ஊஞ்சல்ல அந்த பகவான் வீணை வைத்து கொண்டு மோகினி அலங்காரத்திலே காட்சி தருவார். அப்படிப்பட்ட ஒரு நாள் இந்த நாள். மூன்றாவது, இன்னைக்கு மகாலய பட்சத்திலே நமக்கு முன்னோர்களை நினைத்து சிரார்த்தம் பண்ண வேண்டிய ஏகாதசி சிரார்த்தம் பண்ண வேண்டிய ஒரு நாள் இது முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் என்ன, இன்னைக்கு ஏகாதசி, மகாலயத்திலே வரக்கூடிய ஏகாதசி, சந்திரன் கடகத்திலே ஆட்சியாக இருக்கக்கூடிய ஒரு நாள் அந்த நாள். அதே மாதிரி கன்னியிலே சூரியன் புதன் இணைந்து இருக்கக்கூடிய புதாத்திய யோகம் பெற்ற ஒரு அற்புதமான நாள் அந்த நாள். மூன்றாவதாக மகாலய பட்சத்திலே வருகின்ற ஒரு ஏகாதசி நாள். இந்த ஏகாதசிக்கு என்ன பெயர் என்று சொன்னால் அஜ ஏகாதசி என்று பெயர். இந்த ஏகாதசியிலே வந்து புரட்டாசி மாதத்திலே வர்றதாலே இது நம்முடைய முன்னோர்களுடைய ஆசிகளை எல்லாம் நமக்கு புரட்டி தரும் அப்படிப்பட்ட ஒரு அருமையான நாள். இந்த புரட்டாசி மாதத்தினுடைய அதிதேவதை யாருன்னு சொன்னால் ரிஷிகேசன் அப்படின்னு சொல்லக்கூடிய பெருமாளுடைய துவாதச நாமங்களிலே ஒரு நாமம். இதைத்தான் பெரியாழ்வார் சொல்றாரு. அண்ட குலத்து அதிபதியாகி அசுரர் ராக்கதரை இண்டை குடலத்தை எடுத்து களைந்த இருடிகேசன் தனக்கு தொண்டகுலத்திலுள்ளீர் வந்து அடிதொழுது ஆயிரம் நாமம் சொல்லி பண்டை குலத்தை தவிர்ந்து பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டென்மினே என்று சொல்றார். ரிஷிகேசன் முனிவர்களுடைய தலைவன் என்று இந்த பெருமாளுக்கு பேர். இந்த ஏகாதசியினுடைய மகிமையை ஏகாதசி மகாத்மியம், ஸ்ரீராமாயணம், மகாபாரதம், பாகவத புராணங்களெல்லாம் தெரிவிக்கின்றன. வலிமையுள்ள மக்கள் நற்கதி பெறுவதற்கு பல வழிகளெல்லாம் இருக்கு. ஆனால் சாதாரண மக்கள் நற்கதி பெறுவதற்காகவே நம்முடைய முன்னோர்கள் நமக்கு ஒரு நாளை ஒதுக்கி கொடுத்திருக்கின்றார்கள். அந்த நாளிலே உபவாசம் இருந்து பகவானை நினைத்து வணங்கினால் அவர்களுக்கு முனிவர்களுக்கு என்ன நற்கதி கிடைக்குமோ அதே நற்கதி அவர்களுக்கும் கிடைக்கும். இந்த புரட்டாசி மாதம், அதுவும் புதன்கிழமை, எப்படி பெருமாளுக்குரிய நாள் பெருமாளுக்குரிய மாதம், அப்படிப்பட்ட ஒரு அருமையான நாளிலே இது இப்படிப்பட்ட ஒரு ஏகாதசி விரதம் வருகிறது. இந்த ஏகாதசி விரதத்துக்கு ஒரு சின்ன கதை ஒன்று இருக்கு. இந்த ராமச்சந்திரமூர்த்தி அவருடைய வழியில வந்த மன்னன்தான் பொய்யே சொல்லாத வாய்மைக்கு யாருளர்ன்னுட்டு தசரதனை சொல்றார் இல்லையா, அதே மாதிரி இந்த வாய்மையை காத்த ஒரு மன்னன் தான் நமக்கு எல்லாம் தெரிஞ்ச ஹரிச்சந்திரன். அந்த ஹரிச்சந்திரன் நல்ல முறையில் அரசாட்சி பண்ணிக்கிட்டு இருந்தான். அவனுடைய மனைவிக்கு சந்திரமதி என்னட்டு பேர், அவனுடைய மகனுக்கு லோகிதாசன் என்று பேர். அவனை எப்படியாவது பையனாக்க வேண்டும் என்று எண்ணத்தோடு விஸ்வாமித்த மகாமுனிவர் ரொம்ப கொடுமையெல்லாம் தர்றார். அதனால் அவன் வந்து மனைவியை பிரிகின்றான், மகன் இறக்கின்றான், படாத பாடுபடுகின்றான் படாத பாடுபடுகின்றான். அப்போ முனிவர் வந்து அவனிடத்துல கேட்கிறார், இதை பாருப்பா, உனக்கு எல்லாத்தையும் திருப்பி தந்துடுறேன், ஆனால் ஒரே ஒரு பொய் மட்டும் சொல்லு, உன்னுடைய சத்தியத்தை விட்டுவிட்டால் நீ இழந்ததையெல்லாம் பெற்றுவிடலாம். சத்தியத்தை இப்போ நம்ம சொன்னோம்னா ஆஹா இப்படிப்பட்ட ஒரு வறுமை அருமையான வாய்ப்பா என்று சொல்லி நாம் எல்லாவற்றையும் விட்டு விடுவோம். ஆனால் ஹரிச்சந்திரன் என்ன கூறுகிறான் தெரியுமா? நாட்டை இழந்தோம், செல்வத்தை இழந்தோம், மனைவி மக்களை இழந்தோம், இனி நல்ல கதி கிடைக்குமா என்று தெரியவில்லை. ஆனால் அது கிடைக்காவிட்டாலும் பரவாயில்லை, ஆனால் இந்த சத்தியத்தை மட்டும் மீறமாட்டோம். விஸ்வாமித்திரர் போயிடுறார், இவகிட்ட இனிமே பேசி பலன் இல்லைன்னுட்டு. அழகான பாட்டு. பதி இழந்தனம் பாலனை இழந்தனம் படைத்த நிதி இழந்தனம் இனி நமக்கு உளதன நினைக்கும் கதி இழக்கிலும் கட்டுரை இழக்கிலேம் என்றார். மதி இழந்து தன் வாயிழந்து அருந்தவன் மறைந்தான். மதி இழந்து தன் வாயிழந்து அருந்தவன் யார்? விஸ்வாமித்திரன். இனி இவங்கிட்ட பேசி பிரயோஜனம் இல்லை, ஏன்னா அவன் சொல்லிட்டான், எதை விட்டாலும் கூட நான் பொய்யை விடமாட்டேன். அந்த உறுதி அந்த உறுதி அவனிடத்திலே இருந்ததால் தான் கடைசியிலே எவற்றையெல்லாம் பறித்தார்களோ அத்தனையும் அவனுக்கு சேர்ந்தது. சத்தியத்தை பின்பற்றுபவர்களுக்கு இத்தனை சோதனையா?
இல்லையா? சத்தியத்தை பின்பற்றுபவர்களுக்கு இத்தனை சோதனையா என்று சொன்னால் ஒரே ஒரு விஷயத்தை நினைச்சுக்கணும். பகவானை கையில் பிடிச்சிக்கிட்டு சத்தியத்தை பிடித்தோம் என்று சொன்னால், பஞ்சபாண்டவர்கள் போய் காட்டில் போய் யாரை யாரை நம்பி அவங்க இருந்தாங்க? எத்தகைய கஷ்டம் வந்தாலும் அங்கே வந்து முன்னின்று, ஏனென்றால் கர்ம விஷத்தாலே இவர்களே வரவழைத்து கொண்ட அத்தனை தீமையிலிருந்து பகவான் காப்பாற்றினான் இல்லையா? இவன் சூதாடி தோத்தான். ஆனால் இவன் செய்த தவறுக்காக அவர்களுடைய தண்டனையின் போது, காரணம் அந்த தவறுக்கு அவர்கள் தண்டனையும் அனுபவிக்க வேண்டும். அப்படி அனுபவிக்கும் போது அவர்களுக்கு வருகின்ற சிரமங்களையும் குறைக்க வேண்டும் என்பதற்காக தோன்றா துணையாக அந்த மகாபாரதம் முழுவதும் பஞ்சபாண்டவர்களுக்கு துணையாக பகவான் இருந்தான். அதனால சத்தியத்தை நம்ம மீறினா கஷ்டம் வந்து விடுமோ என்று நினைத்து சத்தியத்தை மீறக்கூடாது. பகவான் நமக்கு கை கொடுப்பான் என்று நினைத்து இந்த ஏகாதசி விரதத்தை, அந்த என்றால் சத்தியம் என்றாலே கண்ணன் தான். அந்த கண்ணனுக்காக இருக்கின்ற விரதம் தான் ஏகாதசி விரதம். ஏகாதசி விரதம் எப்படி இருக்கணும் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். துவாதசி அன்னைக்கு பாரணம் அவசியம் பண்ணணும். ஏகாதசி அன்னைக்கு உபவாசம் இருக்கணும். ஏகாதசி உபவாசம், துவாதசி பாரணை. துவாதசி பாரணைங்கிறது நல்ல உணவுப் பொருள்களை எல்லாம் நல்ல சுத்தமான முறையிலே சமைத்து அதில் நெல்லிக்காய் முதலிய முக்கியமான விஷயங்களை எல்லாம் போட்டு அதை என்ன பண்ணணும், அதிதிக்கு தந்துவிட்டு பகவானை வணங்கி அதிதிக்கு படைத்துவிட்டு அதை சாப்பிடுவது தான் பாரணை என்று சொல்வது. இந்த பாரணையினாலே ஏகாதசி உபவாசத்தினுடைய முழு பலன் கிடைத்துவிடும்.